அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்க எங்க போறோம்டா, எங்க ஸ்கூலோட நூற்றி ஐம்பதாவது ஆண்டு அனிவர்சரி தான். உண்மையா இன்றைக்கு ஸ்கூலுக்கு போக ரொம்பவே ஆர்வமா இருக்குது. ஏனெண்டா அங்க போறதன் மூலம் எங்களுக்கு சின்னல இருந்து படிப்பிச்ச டீச்சர்ஸ் மேர், பிரின்சிபல்ஸ், அங்க வேலை செய்யற கேன்டீன் ஆக்கள் எல்லாருமே மீட் பண்ணக்கூடிய சான்சஸ் எங்களுக்கு கிடைக்கும். அதோட எங்களோட பழைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எல்லாருமே ஒவ்வொரு தேவைக்காக நாங்க மீட் பண்றதே குறைவு. அஹ் இன்றைக்கு போறதன் மூலம் ஃப்ரெண்ட்ஸையும் மீட் பண்ணி அதோட மற்ற கிளாஸ் ஆக்கள் எல்லாரையுமே மீட் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்காக தான் நான் வெளிக்கிட்டு நிற்கிறேன். வந்து இன்னைக்கு எங்களோட ஸ்கூல்ல வந்து மூன்று நாள் கொண்டாட்டமா அது நடக்குது. இன்றைக்கு லாஸ்ட் டே வந்து முதல் ரெண்டு நாள் வந்து இந்த அம்மா போனவா, நான் போகல. இன்றைக்கு லாஸ்ட் டே தான் வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து கதைச்சு பேசி நாங்க எல்லாருமே ஒண்டா போக முடிவெடுத்திருக்கிறோம். உண்மையாவே ரொம்பவே எக்ஸைட்டிங்கா இருக்குது. அதாவது பாடசாலை நட்புன்றது வந்து எவ்வளவு காலமானாலும் வந்து மறக்கவே மறக்காது. அது மாதிரி பாடசாலையில படிப்பிச்ச டீச்சர்ஸ் வந்து நாங்க மறந்தாலும் டீச்சர்ஸை வந்து அவ எங்களை ஒருபோதுமே மறக்க மாட்டினோம். ஸோ அது உண்மையாவே எனக்கு ஒரு நல்ல எக்ஸைட்டிங்கா தான் இருக்குது. நான் போய் அங்க என்னென்ன நடக்குதுன்னு உங்களோட ஷேர் பண்றேன். ஆ
எங்களுக்கு இருக்குது. ஆனால் நாங்கள் அதை செய்கிறதுக்கு எங்களுக்கு மனங்கள் மாற இல்லை. ஏனென்றால் அந்த மனங்களை மாற்றுபவர்களாகத்தான் நாங்கள் அந்த எங்களுக்கு அந்த இளமையிலிருந்து இந்த மாணவர்கள் பழக்கப்படணும். அந்த எங்களுடைய அந்த மர மாற்றங்களை கொண்டவர்களாக மாணவர்கள் வந்து நல்ல சிறந்த தலைமைத்துவ பண்புகளை உடையவர்களாக வர வேணும். அங்கே தலைமைத்துவ பண்பு, அதாவது எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, அது கல்லூரியாக இருந்தாலும் சரி, தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அரச சேவை நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு தலைமைத்துவம் சிறந்த ஒரு தலைமைத்துவ பண்புகளை கொண்டவர்களாக இருக்க இருந்தால் அந்த தலை அந்த நிறுவனத்தையே மாற்ற முடியும், மாற்றலாம். அதுக்கு அது அந்த தலைமைத்துவத்திலாம் தங்கியிருக்கிறது. ஆகவே மாணவர்களை ஒரு கல்வியிலே அவர்கள் நடந்த இலக்கை அடைவது மட்டுமல்ல மிக முக்கியம், அவர்களை சிறந்த தலைமைத்துவ பண்பு உடையவர்களாக மாற்றுவதுதான் நாங்கள் செய்கின்ற வேலையாக இருக்கும்.
ஸ்டார்ட்.
சிறகுகள் நேயர்களுக்கும் இந்த நேரத்தில் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ட்ரிபோ காலேஜின் நூற்றி ஐம்பதாம் ஆண்டு விழாவில். ஏன்னு சொன்னால் இந்த நூற்றி ஐம்பது ஆண்டு விழாவில் படி படித்த படிப்பிச்ச படித்து கொண்டிருக்கின்ற எல்லாருக்குமான ஒரு கௌரவமும் எங்களோட நினைவுகளை மீட்டி கொண்டிருக்கிறோம். ஆஹ் அந்த இடத்துல அன்றைக்கு இந்த யூடியூபர் அனுப் செந்தியாரை மீட் பண்ணியிருக்கோம். அவரோட பேஜ் ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய ஃபுட் ரிவ்யூ நல்லா இருக்குது. தொடர்ந்து மில்லியன் சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு நான் வாழ்த்துறேன். நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
இந்த கல்லூரிய முன்னைநாள் பிரதி அதிபர் திருமதி சிவசுபைதா ஸ்ரீ கணேசன் இவர்களோடு திருமதி தேவரதி சுதேஸ்வரன். இது இந்த கல்லூரிய முன்னை நாள் பிரதி அதிபர்களுக்கான கௌரவம்.
அதனை அன்போடு அவர் ஏற்றுக்கொள்கின்றார். எங்கே உங்கள் கரகோஷங்களோடு நாங்கள் அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய வரவு இந்த கல்லூரிக்கு மிக மகிழ்ச்சியையும் எமக்கு கிடைத்த ஒரு பெரும் பாக்கியமாகவே நாங்கள் கருதுகிறோம். நன்றி எங்களுடைய அன்புக்குரிய மரியாதைக்குரிய கௌரவ ஆளுநர் கௌரவ நாகலிங்கம் வேதநாயகன் ஐயா அவர்களே.
පොළව දැකී මිහිකතා කලෝ ඔබට සුභසේක්වා. බ්‍රහ්මතාල භේරිතාල කුම්භතාල ලක්ෂණම් භූමිතාල භේරිතාල හස්තතාල සෝභිතම් ලලිත රාග නෘත්ත ගීත පංච අංග ලක්ෂණම් තක්කු ජික්කු තක්කු ජිකු තක තජිතාල ලක්ෂණම්.
ගත්තෙන් ජිත්තෙන් ගජින් ජින්ත කුඳ තකට දොන්ත දොන්තා තකට දොන්ත දොන්තා රොමිත්ත තකට දොන්ත දොන්තා තා තා තකට දොන්ත දොන්තා.
රුවින් නෙලෙන කොමලාලය දේවී, තොසෙත් ගගන කල ඒ මා දේවී, කසුන් රුව සිසිනිඳ ලෙල දේවී, නුවන් කැලුම් ඝන සිතිහි රැඳේවි.
அதற்கு இறையாசி வேண்டி இவ்விடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பதான் எல்லா ஃபங்க்ஷன்ஸும் முடிஞ்சு வீட்டை வந்து சேர்ந்துருக்கிறேன். உண்மையாவே ஹார்ட்ல ரொம்பவே ஃபில்லிங்கா இருக்குது வந்து. அவ்வளோத்துக்கு வந்து சந்தோஷமா இருக்குது வந்து. பழைய கால ஆட்கள் எல்லாரையுமே சந்திச்சேன், பிரின்சிபல்ல இருந்து டீச்சர்ஸ்ல இருந்து. உண்மையா நான் நடந்து போய்க்க ஒரு டீச்சர் என்ன கூப்பிட்டு என்ன ஞாபகமா இருக்கான்னு கேட்டா. உண்மையாவே எனக்கு ஞா- சுத்தமாவே ஞாபகம் இல்லை. பிறகு சொன்னா நான் அவ தான் இந்த நர்சரி டீச்சர். உண்மையாவே சில உறவுகள் வந்து நாங்க மறந்தாலும் வந்து எங்களை மறக்காது. அதாவது நர்சரியில நான் எப்படி இருந்திருப்பேன், இப்ப எப்படி இருந்திருப்பேன், அப்ப அந்த தோற்றம் அது எல்லாமே வித்தியாசமா இருந்தும் அவையோட கண்ணுக்குள்ள நாங்கள் இருக்கிறோம்ன்றது உண்மையாவே பெரிய விஷயம்தான். அதை நினைச்சு உண்மையாவே எனக்கு சந்தோஷமா இருக்கு வந்து. பாடசாலை நட்புகள் சரி, பாடசாலையில இருக்கிற ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள், உண்மையா கேன்டீன்ல இருக்கிற அந்த கேன்டீன் அங்கிள் கூட எல்லாரும் ஞாபகம் வச்சு கதைச்சாங்க. உண்மையாவே இப்படி நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா நடந்தது வந்து பாடசாலைக்கு மட்டும் பெருமை இல்லை, எங்களுக்கும் பெருமை. நாங்க பாடசாலையில நடந்த அந்த மெமரிஸ் எல்லாத்தையுமே ரீகால் பண்ணி உண்மையாவே சந்தோஷமா இருந்தோம். இது எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய ஒன்று. அதாவது ஸ்டூடெண்ட்ஸா இருந்த ஆக்கள் நீங்கள் குடும்ப வாழ்வை வாழ்க்கைக்குள்ள போன பிறகு வந்து உங்களுக்கு சான்சஸ் கிடைக்காது. பழைய நட்புகள், பழைய டீச்சர்ஸ் மாதிரி எல்லாரையும் சந்திச்சு கலந்துரையாட சான்சஸ் கிடைக்காது. இப்படியான அனிவர்சரி மூலம் வந்து உங்களோட பாட பாடசாலை நினைவுகளை வந்து நீங்க மீள எடுக்க முடியும். ஸோ கட்டாயம் நீங்க உங்களோட பாடசாலைக்கு யார் யாரெல்லாம் மிஸ் பண்றீங்களோ கட்டாயம் போய் விசிட் பண்ணி உங்களோட பழைய நினைவுகளை எடுத்துட்டு வாங்க. Thank you.